ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லாரும் எல்லா குட்டி வீடியோ போடுங்க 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 கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அந்த குட்டிகளை உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க, நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா? இருடா இருடா பூச்சிமானே, முதல்ல நீ தாடா. 1 2 3 ஓடுங்கடா, ஓடுற ஓடுற திருச்சா போகலாம். ஓடு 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 ஓடு. அடுத்து யாரு? அடுத்து யாரு? நீ யாரு? பலூன் மக்கா. ஊற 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 ஊற. அடுத்து நம்ம நெத்தி போட்டு மக்க. ஆ வாங்க வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உடம்பு முடியாம இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா. வாசம் அந்த பக்கம் இருக்குடா, அந்த பக்கம் போயிட்டாங்க. ஓடு ஓடு ஓடு, முட்டை மாட்டா போ, ஓடு ஓடு. இந்த இருக்கா பாரு உங்கள் அம்மாட்ட, ஓடு ஓடு. இந்த இருக்கான் பாரு, இவன் தான் பூச்சி மகன். பூச்சி மகன் வளர்ந்துட்டான். பூச்சி மகனே இங்கே வாடா, பூச்சி மகனே. என் சுத்த அப்படியே சவலையாக இருக்கான். சேட்டை தாங்க முடியலங்க, என்ன சேட்டை பண்ணுறியான். இது ரெண்டும் நம்ம திரிசா மக்க. இதுவும் அதே மாதிரி செவலை குட்டி, ரெண்டுமே கடா குட்டி. உங்களுக்கே தெரியும். இது வந்து பயவுள்ள கொஞ்சம் அமைதியாக இருக்கு, என்னன்னு தெரில. ஸ்பீடு இல்லை பயவுள்ளைக்கு ரெண்டு பேரும். ஆனால் ரெண்டு பேரும் எப்படி பாலை கொடுத்து தீர்த்துட்டா பயவுள்ள. அடுத்து யாருன்னு பார்த்தா நம்ம டைனோசரஸோட பேரா ஏ எட்டே ஒரு நல்லா வளர்ந்துட்டாங்க. இவன் பார்த்தா ரெட்டை குறுக்கு மாதிரியே தெரியுது. குறுக்கு பார்த்தா தெரியுதா, நல்லா ரெட்டை குறுக்கு மாதிரி. இவன் பூச்சி மகன் கூட எங்கே அவன் எங்கே போயிட்டானா? எங்கடா அவனை காணா? அந்த இருக்கான் பாரு, இவங்க கிட்ட காட்டுறேன். இந்த இருக்கான் பாரு. இவன் ஒத்த குறுக்கு மாதிரி தான் காட்டுது. ஆனால் அவன் பரவாயில்லங்க, ரெட்டை குறுக்கு மாதிரி தான் தெரியுது. நம்ம கடை பெரிய அந்த கடாய்க்கு விழுந்ததுனால கடை ரெட்டை குறுக்கு மாதிரி தான் இருக்கான். நல்லா வளர்ந்துட்டான். இவ்வளோ வேறு லெவலாக இருக்கான். இது ரெண்டும் நம்ம உடம்பு முடியாமல் ரொம்ப இருக்கண்டால, அதான் நெத்தி போட்டு மக்கா ரெண்டு பேரும் நல்லா வந்தாங்க. இந்தா ஓடி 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 இந்தா. கொஞ்சம் சும்மா நல்லா சரியாயிட்டாங்க. இருக்கிறதுலே சண்டிகிறாருன்னா நம்ம பலூன் மக இப்போ போட்டுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டா. நடிக்காம பாரு, இவன் தாங்க இப்போ உள்ள நல்லா சேட்டை தாங்க முடியல. இவன் நல்லா பூச்சி மகனை ஹைட்டு வந்துட்டாங்க. பலூன் நல்லா வளர்த்துட்டாங்க. இவன் நல்லா வருங்க நடுவடியாத்தே இருக்கான். பய உள்ள களவாணி பால் குடிச்சு குடிச்சு வளர்ந்துச்சு. அவ்வளோ தேத்த அவளுக்கு பால் கொடுக்க மாட்டேங்கிறாரு. போட்டு பலூனை போட்டு வரையா அரைக்கிறாங்க. யாரா அது பின்னாடி முதுகில் இருக்குது? யாரு? என்ன என்ன கீழே விழுந்துடாத. யாரு? நம்ம ஜூலியம்மா. அப்புறம் நம்ம டைனோசரோட மக கால் சரியாயிருச்சுன்னு கால் நல்லா எந்திரி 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 இந்த கிட்ட காட்டுறேன். எப்படி இருக்கா அவர்? நடந்து காட்டினா தெரிஞ்சிடும். கால் இந்த கால் தான் இருந்துச்சு. இந்த கால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கால் சரியாயிருச்சு. நல்லா நடந்துட்டா வேற. கால் ஒட்டிக்கிச்சு. ஏன்னா பிஞ்சு கால் தாய்ப்பால் குடிக்கிறனால செட் ஆகிட்டா. அவளும் இங்கே நூற்றி எந்த இருக்காள் எங்கே அவளை காணமே. இந்த இருக்கா அவருவ. இவளும் அப்படித்தான் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இவ கொஞ்சம் பால் அவளே முந்தி முந்தி குடிச்சு போடுறா. அவ கொஞ்சம் பிந்தி குடிச்சு போடுறா பையன் உள்ள. அப்புறம் நம்ம தெனாவட்டு மக்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க நல்லா. வரு அவன் முன்னாடி வந்தா முன்னாடி பிறந்தான். இங்கிட்டு வாங்கடா இங்கிட்டு வாடா. இவன் பின்னாடி பிறந்தேன். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வளர்த்துருக்கா. அதெல்லாம் கிடா குட்டிக்கெல்லாம் பால் ரெண்டு பேரும் போட்டு தெனாவட்டை கொலையாக கொள்ளுதுங்க ரெண்டு பேரும். உள்ள எங்கிட்ட பால் சரியாக போச்சு. 3 குட்டி வளர்ப்பாங்க நம்ம தெனாவட்டு. அப்பப்போ நம்ம ஸ்கை பாலுக்கு ஒரு குட்டியை மாற்றி மாற்றி விடுறோம். அதனால் கொஞ்சம் அந்த குட்டியை வளர்த்து போடுது. இவங்க ரெண்டு பேரும் போட்டு கொலையாக கொள்றாங்களே, வளர்ந்துட்டாங்க. பார்த்தியா? அப்படி நம்ம சின்ன கணக்காக இருக்கானா பேசுந்தா, நம்ம சின்ன கணக்காக இருக்கானா, சின்ன அமைச்சர் மாதிரி இருக்கானா, இவன் கொஞ்சம் மாறி இருக்கான். அடுத்து நம்ம ஸ்கை பாலோட பிள்ளைங்க இந்த இருக்கான் பாரு, பய உள்ள இவன் தான் நடுவுலையான். நடுவில் பிறந்தவன் நல்லா சுத்த கருப்பு மூலி கருப்பு பய உள்ள வளர்ந்துட்டான். ஆனால் அவன் இவனை விட அந்த களவாணி பால் குடிச்சு குடிச்சு கடைசியாக அந்த இருக்கான் பாரு. அதான் நல்லா ரிக்கி பாண்டி எனக்கா களவாணி பால் குடிச்சு குடிச்சு அதில் அவனை மாதிரியே வரப்ப போகிறேன். இவன் தான் அக்கா அக்கான்னு சொன்ன நம்ப முடியுதா? எப்படி இருக்கா பையன் உள்ள? இவன் தங்கச்சி வேறு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்க. இந்திரா உன் அக்கா அந்த இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம கன்னிக்குட்டி இதான் மொத மொத பிறந்தவ. இவன் நல்லா வளர்ந்துட்டா. பால் குடிச்சு இறக்கடிச்சு நல்லா இதாக வளர்ந்துட்டான். பூச்சிமானே பூச்சிமான பாரு, சேட்டை அப்படியே தாங்க முடியல, பூச்சியை போட்டு கொன்றுவான் போல. பூச்சிமானே பூச்சிமானே எப்படி இன்னும் நல்லா நடுவடியாக தான் இருக்கான். பார்ப்போம், சொல்லுங்கள் யாரை காய் அடிக்கலாம் யாரை காய் அடிக்கக்கூடாதுன்னு. அதே போல் நம்ம எட்டாவது பேரன் இவனும் நல்லா கொஞ்சம் அப்படியே ரெட்டை குறுக்கு மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், ஃபியூச்சரில் தெரியும். இப்போ தெரியாத, ஒரு 3 மாதத்துக்கு மேலே தான் தெரியும். அவ்வளோதாங்க நம்ம குட்டியோட எல்லா குட்டியும் காமிச்சாச்சு. இன்னும் ஒரு நண்பர் கேட்டிருந்தார் வேறு, குட்டி சரியாக பால் இப்படி குடிக்க மாட்டேங்குது, ஆனால் குட்டி வந்து பால் பீச்சுன்னா பால் டப்பாவில் குடிக்குது, தாய்கிட்ட போனால் முட்டி குடிக்க மாட்டேங்குது. அது நம்ம இருந்தால் இவளுக்கும் அதே ப்ராப்ளம் இருந்துச்சு. இது எல்லா குட்டிகளும் வரும். இதுக்கு ஒரு மருந்து நான் சொல்கிறேன், வீடியோவில் அப்படியே போக போக காட்டுறேன் உங்களுக்கு, அந்த டப்பாவே காட்டுறேன். அதை மெடிக்கல் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க, சரியாகும். ஏன்னா நம்ம குட்டிகளுக்கு இந்த ஸ்கை பால் மூலி குட்டிக்கு எல்லாத்துக்கும் அப்படி தான் இருந்துச்சு வேறு. இப்போ சரியாயிருச்சு. அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஓட்டினேன். சரி வாங்க நம்ம மேட்சில் ஆரம்பிப்போமா? காலங்காத்தாலேயே நல்லா சாரல் விழுந்துக்கு இருக்குங்க. நல்லா எங்கிட்ட கேரளா பக்கம் நல்லா மழை பெய்யுது. நமக்கு காலையிலேருந்து நேற்று சாயந்தரத்துலேருந்து சாரை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் எவ்வளோ சாரம் விழுந்துக்கிட்டே இருக்கும் போல தெரியுது. பசங்க இப்போ தான் உள்ளே போகிறாங்க, இப்பயே கத்துறாங்க. ஏய், சித்தப்பு சித்தப்பு பண்ணுற வேலையை சட்டையை பற்றியா? ஏய் விட்றாவளா, நல்லா சித்தப்பு நல்லா சேட்டை பண்ணுறா. மிஸ்டர் கொம்பன், ஏன் நின்று விட்டீர்கள்? நல்ல நேரம் பார்க்கணுமா? போடா உள்ளே போய் ஒன்றா ரெண்டு திருச்சியில் கிடைங்கிறா. நீ சாரலாண்டி காலையிலேருந்து நீ சாயந்தரம் வரைக்கும் அப்படி தான் இருக்க போகுது. நான் ஸ்கைப்பாலே நீங்கள் வலது காலில் எடுத்து வச்சு வரவும் பொறுமை வாங்க. வெட்டு வெட்டு தானா விட்டு பால் கொடுக்க மாட்டா சின்ன பிள்ளைகளுக்கு. அப்படியே கரெக்டாக நிறுத்து கொடுக்குறா. ஒவ்வொரு மில்லி மில்லியாக கரெக்டாக அந்த இத்தனை மில்லி தான் கொடுக்கணும், அதுக்கு மில்லி கொடுக்க மாட்டேன்றா. நண்டோ அடுத்தரு நண்டு நண்டு ஃப்ரெண்டு வா, தித்தியில கடிக்கிறியா? அப்படி நல்ல புள்ள அப்படி கடிக்கணும். பாருங்க நல்லா அப்படியே எலிக்கால் கீரை இந்த கொடி எல்லாமே நல்லா வளர்ந்துருக்குங்க. முக்கால்வாசி நல்லா புல்லு கிடக்கு. ஆனால் இந்நேரம் திங்க மாட்டாங்க. சாமானியமே ரொம்ப சாயந்தரம்லாம் விட்டோம்னா அப்படியே பழகா முட்டி போட்டு திம்பாங்க. இந்த முள்ளுக்குள்ளுக்குலாம் புல் நல்லா வளர்ந்துருச்சு. கடைசியில் வர்ற கடி காங்கை கறி ஓடு கடி ஓடு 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 ஓடு. இந்தா இந்தா சரசு இந்தா கரடி இங்கே வா. இந்தா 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 இந்தா. ஏ நம்ப மாட்டாங்க, போய் சொல்கிறாங்க. இந்த இருக்க வர்ற எத்த தண்டி நெத்து நல்லா வாழைக்கா கணக்கா. இந்தா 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 ஏ சரசு வா அப்படி சொன்னால் நம்ம வந்தா இந்த நண்டு. அதான் நண்டு தான் கேட்குறான். நண்டு உனக்கு காது கேட்குறீ, உனக்கு செகுடு மிஷின் தேவையில்ல தின்னு. என்ன ரொம்ப பழுத்து போச்சுன்னு நினைக்கிறியா? பாராம்மா அப்படி தான் இருக்கும். இந்தா கண்ணு நீ ஓடி அந்தா தின்னு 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 எதவா தோணு தின்னு. மோந்து பார்க்குறாளே. நிறையா பேர் இந்த ஒரு வாரம் கமெண்ட்டில் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அதாவது குட்டி பிறந்த ஒரு வாரம் குட்டி நல்லா சரியாக எப்படி சொல்ல நல்லா பால் குடிச்சு திடீர்னு ஒரு நாள் பால் குடிக்க மாட்டேன், தாய்கிட்ட போய் முட்டு தான் நான் பால் குடிக்க மாட்டேன் தான் நான் அதுவே நம்ம பால் டப்பாவில் கொடுத்தா குடிக்குதுன்னீங்க. அது என்ன காரணம்னா செமிக்காத காரணம், இல்லாட்டி மண்ணு தின்ற காரணம். அதுக்கு தான் நான் டப்பா கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு தான் இருக்கா மெடிக்கலில் கேட்டால் 2 மருந்து கொடுப்பாங்க. இது வந்து பிறந்த ஒரு வாரம் 2 வாரம் குட்டிகளுக்கு 1/2 ml கொடுத்தாலே போதும். 1/2 ml அதாவது பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி பேரை பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது பால் குடித்த பின்னாடி ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த டானிக்கை கொடுங்க. இது ஒரு 1/2 ml இதுக்குள்ளே இருக்கும். 2 டானிக்கு கொடுங்க 1/2 ml. அது பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி அது, இது பால் குடிக்கிறதுக்கு பின்னாடி அது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. கொஞ்சம் ஏன் காரணம்னா அது பால் அதிகமாக இருந்தால் செமிக்கு சத்து இல்லாமல் அந்த குட்டிகள் அப்படி தான் ஒரு மொதல் வாரம் கால் நடக்காது, பால் குடிக்காது. அடுத்த வாரம் கால் நடக்காமல் போய் அதுக்கு அடுத்த வாரம் கழுத்து வளைஞ்சிரும், அதுக்கப்புறம் இறந்துரும். இந்த மாதிரி எனக்கு ஏகப்பட்ட குட்டிகள் நிறையா போயிருக்கு. இப்போ தான் மெடிசனை ஒன்றா பார்த்து தெரிஞ்சு அதனால தான் கொடுக்குறேன். பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பாட்டில் கொடுங்க ஒரு அரை ml. இதே பால் குடித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இது ஒரு அரை ml தான். ஒரு பிறந்த ஒரு வார குட்டி 2 வார குட்டிக்கு அவங்க மெடிக்கலில் சொன்னீங்கன்னா அந்த காமிச்சிங்கன்னா அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க இத்தனை ml தான் கொடுக்கணும்னு. அது கொடுங்க. அது பால் அதிகமாக தாயாடு இருக்கிறனால அது செமிக்காத சத்து இல்லாட்டி மண்ணு தின்றுருக்கும். குட்டி தூக்கி பார்த்தா தெரியும், கொஞ்சம் அந்த வகுறு கீழே இருக்க மாதிரி லழுக்கு அந்த மாதிரி குலுங்கு வகுறு, அதிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நான் எப்பயே முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா அந்த டானிக் எத்தனை நாள் நான் சொல்லாமல் இருந்தேன். ஏன்னா இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு டானிக்கை கொடுப்பாங்கன்ட்டு என்ன நான் கேள்விப்பட்டேன். எங்கள் ஏரியாவில் இதுதான் கொடுக்குறோம். நான் இத்தனை நாள் இதுக்கு முன்னாடி எல்லா குட்டியும் கொடுக்குறேன், நல்லா கேட்குது. எது எது கேட்டுச்சுன்னா நம்ம ஸ்கைப்பரோட குட்டியை பார்த்துருப்பீங்களா, ஒரு 3 மூலி குட்டி, அதுக்கு இதே மாதிரி டிசீஸ் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட நெத்தி போட்டு குட்டியை காமிச்சிருப்பேன், அதுக்கு இப்படி தான் வந்துருந்துச்சு. இந்தா இருக்க சொல்லவே தெரியல, ஊமிச்ச மக்கா 2 பேர் இவளுக்கு இந்த ஒரு நாளாக கோகோ இவளுக்கு இதே டிசீஸ் வந்துச்சு. அந்த டானிக்கு தான் கொடுத்தேன், சரியாயிருச்சு. அதனால் நான் சொல்கிறேன், கரெக்டாக பார்த்து மெடிக்கலில் கேட்டு எத்தனை எம்எல் கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், ஏன்னா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். நண்பா நீங்கள் சொன்னீங்க நானும் கொடுத்தேன் கேட்காம போச்சேன் அப்படின்னு கூடாது. உங்கள் மெடிக்கலில் என்ன கொடுக்குறோமோ அது கொடுக்கலாம். இதுக்கு ஏகப்பட்ட டானிக் இருக்குது. நான் இந்த வகையான டானிக்கை யூஸ் பண்ணுறேன், அதனால் காமிச்சேன். உங்கள் ஏரியாவில் என்ன டானிக்கை மெடிக்கல் கொடுக்குறாங்களோ அதை பரிந்துரைச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. ஆனால் குட்டிகளுக்கு எத்தனை நம்மளுக்கு கொடுக்கணும்னு தெரிஞ்சு நல்லா கேட்டு கொடுங்க. ஏன்னா உயிர் சம்மந்தமான விஷயம். இத்தனை நாள் நான் சொல்லாமலே இருந்தேன். ஏன்னா சங்கட்டம் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாதிரி இருக்கா, அதுக்கு தான் பயந்துக்கிட்டு வாங்க பொறுமையா. ஹா ஹா மழை வீது கரைஞ்சிருவாங்களா சித்தப்பு. ஏ ஆத்தே சித்தப்பு ஓடு, ஏத்தே வரப்போது ஆத்தே கரைய போகுது சித்தப்பு, வேகமா சித்தப்பு, சித்தப்பு ஓட்டத்தை பாரு, ஓடு வேகமா ஓடு சித்தப்பு, என்ன சித்தப்பு. அதனால் மறுபடியும் சொல்கிறேன், ஏகப்பட்ட பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு இதான் எனக்கு தெரிஞ்ச டானிக்கு சொல்யூஷனு. மற்ற சொல்யூஷன் என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. பார்த்து கொடுங்க. மெடிக்கலில் கேட்டு அந்த குட்டியை அந்த வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து காமிச்சிங்க, அந்த குட்டி எப்படி இருக்குன்னு அதை காமிச்சிங்கன்னா மெடிக்கலில் அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் கொடுப்பாங்க. ஏன் குடிக்க மாட்டேங்கிறதுண்டு நான் அப்படி வீடியோ எடுத்து போய் தான் அந்த மெடிக்கலில் போய் காமிச்சேன். அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தாங்க. இத்தனை குட்டிகளுக்கு எனக்கு நல்லா கேட்குதுங்க. அதனால் நான் காமிச்சேன். இத்தனை நாள் சொல்லாமல் இருந்தேன். சரி சொல்லுவோம், நிறைய பேர் கேட்குறாங்க, என்னால் குட்டி இழப்பாயிரும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட அந்த டானிக்கோட ஃபோட்டோவே காமிச்சேன். நீங்கள் அதை போய் கேட்டு கொடுத்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக கேட்கும் நண்பா. நல்ல சாரல் விழுக ஆரம்பிச்சிச்சுங்க. கூட கூடிக்கிட்டே போகுது. எனக்கு தெரிஞ்சு இப்பயே சாரல் விழுக தான் போகுது. இன்றைக்கி நீ அடமழை காலம் ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே இப்போயே சாரம் வந்து பிடிச்சிச்சு. நின்றுக்கிட்டாங்க வந்து நின்றுங்கடே, நின்ற பின்னாடி மழை நின்ற பின்னாடி மேய்ங்க கூடிக்கிட்டே போகுது. இன்னும் நல்லா ஒரு இந்த பக்கம் நல்லா முழு சேஃபாக இருக்குங்க. புல்லுக்கும் பிரச்சனை இல்லை. வந்து அரை மணி நேரத்தில் சும்மா பூந்து கட்டி மேய்ச்சிடலாம். நல்லா பசியோடு வந்திருக்கு. திருசா நம்ம பழுன்னு இங்கே பாருங்க, அப்படின்னு நல்லா செந்தட்டியாக கடிச்சு காதையாக்காம போகுது. எல்லா பேரும் நீ செவிடாக போகிறீங்க. என்ன தெனாவட்டு வாட்டிக்கிறியா நீயே? ஏய் கேம்பன் கொம்பன், ஏ கொம்பா மேய விட மாட்டேன்ற நீ. ஏற்கனவே பல்லு வலி வேற ஒரு பக்கம், இதில் வேற சளி வேறு பிடிச்சிருக்கு. ரொம்ப என் வாய்ஸ் கொஞ்சம் ஏலினாக இருக்கும், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சளி விடுற வரைக்கும் அதனால தான் கொடை எடுத்துக்கு வந்துட்டேன். எதுக்கு அப்புறம் திருப்பியும் ஃபீவர் வந்துருச்சுன்னா மறுபடியும் அப்புறம் ஒரு வாரம் லீவ் போட்டுருவோம். அப்புறம் நம்ம பசங்க சப்ஸ்கிரைப் எல்லாம் டென்ஷன் ஆகிடுவேன் நீங்கள். அதனால தான் கொஞ்சம் கொடை எடுத்துக்கிறது நல்லது. சித்தப்பு காலையில் ஓட ஆரம்பிச்சு இன்னும் ஓடிட்டே இருக்கேன் சித்தப்பு. மைக் செட் மாயக்கா ஏன்றா மாயக்கா, இந்தா என்ன பண்ணுற? கால் முள் எடுத்து இன்னும் கால் நடக்க நடக்கலாம். என்ன வளர்ந்தா கொடை வளர்ந்தா கொடைக்குள்ள நிற்கிறியா? வளர்ந்த கிட்டத்து பார்க்குறியா? என்ன நம்ம ஓனர் என்னமோ வச்சிருக்கானே. மாயக்கா மாயக்கா, இன்னுமே நான் மழை பெய்யுதா? சாரம் வலிக்குது, கால் வேறு வலிக்குதுப்பா. வெள்ளிக்கு இருக்கலாம் போல. என்ன நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? கூட உனக்கு தாண்டி கொண்டு வந்திருக்கேன். ஆ நல்லா இருக்கு. எப்படி பார்க்குறேன்? என்ன இதில் மட்டும் மழை பெய்ய மாட்டேன்றது எப்படா கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க? நம்ம ஓனர் எதாவது ஒன்று கொண்டு வராங்க. நான் மாயக்கா நல்லா இருக்கா? நின்றியா அப்படியே? இல்லை அப்படி மழை பெய்யுதா? எப்படி இருக்கு? சத்தம் சத்தம் கேட்குது. அதான் பார்க்குறேன் வந்து போக்கு. என்னடா சத்தம் மட்டும் கேட்குது, ஆனால் ஒன்றையும் காண நனையாமல் இருக்கின்றேன். நான் ரெண்டுக்க சிலுக்கு சிலுக்கு, நீ என்ன மழை வருதா? அவள் எப்படி படுத்துக்கிட்டா பாரு. நல்லா நல்லா இருக்காடியே, நல்லா படுத்துக்க. அப்படி கொஞ்ச நேரம் நல்லா வெட்ட வழியாக பார்த்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நானும் கொஞ்ச நேரம் சாப்பிட்றேன். ஓடி பிடிச்சி வர்றியா மோனிகா? அங்கிட்டு வர்றாங்க. வேப்பங்குளம் வேணுமாடா? வேப்பங்குளம் இந்தோ என்னங்கடா வாடா முத்திரக்குளம் வாடா. முடியா முடியா தின்னுடா வாடா. முத்திரக்குளம் என்னடா தின்னுங்க, அப்படி தின்னுங்க. ஜூலை ஓடி பிடிச்சி வாண்டிருக்கேன் தின்றி. அவங்கள காண நீங்கள் சிறுவாண்டுருக்கீங்க, நீங்கள் தின்னுக்க சீக்கிரம். என்ன கண்ணுமையே என்ன வசம் பண்ணிருக்க? அதான் நான் பார்த்த காலில் முள் குத்திருங்க. ஒரு இத்தத்தஞ்சு முள். இந்தா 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 இந்தா. ஒரு நல்ல முள்ளு குத்து விட்ருக்காடியே. தோட நடந்துக்கிட்டு இருக்கா, நானும் பார்க்கல வேறு. அவ்வளோதான், பாதி முள்ள முள் உடையல. நட ஒன்றும் செய்யாது, ரத்தம் வந்துருச்சு, ஒன்றும் செய்யாது. நான் ரெண்டு இங்கே ரெண்டு நல்லா வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்க. போனால் தான் அந்த மேட்டுக்கு தான் போகிறாங்க, வேப்பங்கொலைக்காக போகிறாங்க. அப்புறமேல் போவோம், கொஞ்ச நேரம் நல்லா மேய். இப்பயே வேப்பங்கொலை பண்ணால் அப்புறம் அந்த புள்ள திங்க மாட்டேன். ஒரு மானு எத்தனை போகுது பார்த்தீங்களா? இந்த போகுதா தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் மானு தாங்க. அந்த போயிருக்கா. ஹாய், கொஞ்சம் கேமரா குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி. ஓ போயிடுச்சுங்க, உள்ளே போயிடுச்சு. அந்த போதா இப்படி ஒரு 5-6 இருக்குது. இப்போல்லாம் எல்லாம் பக்கத்தூர் போயிட்டு தண்ணி மேய்ச்ச கடை தான் தண்ணி இருக்குது. இங்கே வந்து அப்படியே நம்ம கம்மாயில் மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு போய் அங்கே போய் தங்குது போல். ஏன்னா அங்கிட்டு நல்லா வர வர ஆள் நடமாட்டம் ஆயிடுச்சு, நல்லா பயவில்லை. நான் கூட ஊருக்கு போயிடுச்சு நினச்சிக்கிறேன், மழைக்காடு போயிடுச்சு நினைக்கிறேன். இன்னும் போகலை. என்ன எங்கள் டூரிஸ்ட்டுக்கு இன்னும் விசா முடியல வளர்ந்தேன். கருவச்சி பார்க்குறா மானை பார்த்துட்டு என்ன நம்ம ஓனர் யாருக்கிட்ட பேசுகிறான்ட்டு. என்ன கருவச்சி பார்த்து எத்த திண்டியா இருக்குன்ட்டு நீ வளர்ன கருவாச்சியா? என்ன நீ வராமல் போயிட்டேன், நல்லா எக்கு போடுற. ஆனால் பையன் வளராமல் போச்சு. நம்ம நல்லா அப்படியே ஸ்கைஃபாலோட உண்மையிலே ஸ்கைஃபாலோட பவர், அந்த களவாணி புத்தி, அந்த புத்திசாலித்தனம் கருவாச்சிக்கு மட்டும் தான் அங்கே இருக்குது. ஆனால் ஸ்கைஃபாலோட உடம்பு முகப்பானம் எல்லாம் நண்டு நெத்தி போட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே அம்மா மாதிரி இருப்பாளுங்க. ஆனால் புத்தி அறிவு எல்லாமே இவளுக்கு அப்படியே இருக்குது. அந்த வெறப்பு எல்லாத்தையும் எதிர்த்து முட்டுறதுனால சண்டை கூப்பிடுவாள். கருவாச்சே நல்லா நீலாம் கெடாவை பறக்காமல் போயிட்டேன். நீலாம் கெடா பிறந்தா எத்தனை நேரத்தை என்னெல்லாம் ஓட விட்டுருப்பேன். இங்கே பாருங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஆள் வராங்கண்டு. மானெல்லாம் இங்கிட்டு சுற்றி ஓடி வந்துருச்சுங்க. அவங்க அங்கிட்ட ஆள் வராங்கன்னு இருந்தா ஓடுதோர் ஓடுதா இந்தா போயிடுச்சா போயிடுச்சா மானெல்லாம் தான் இருக்க குடு குடுன்னு ஓடுதோர். ஆள் அங்கிட்டு வராங்கிட்டு பயப்படம்னு பார்க்குது. எல்லாம் பொண்ணுமா என்ன ஆசையாக நிற்கிதுங்க பாருங்கள், எப்படி தெம்பாக நிற்கிது. ஆஹா, கேமரா குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்கும். திருப்பி இப்போ தான் உள்ளே போகுது. இந்தா போகுதா எல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாடுக்கிட்ட தாங்க இருக்குது. மீதி மாடெலாம் எல்லாம் மலைக்கு போயிடுச்சு. இது எப்படியோ இங்கேயே நின்றுக்குச்சு போல. அப்படியே அங்கனே நிற்க, அப்படியே தான் முள்ளுக்குள்ளே தங்கிக்கிற அப்படியே நிற்கிது. கைபாலே பக்கத்தூரில் விசேஷம் ஆளுமா டோலுமா இசாலக்கடி மாலுமா நல்லா சாங் போட்டுருக்காங்க. நான் சாப்பிட்டு வந்துருமா? ஆ மதிய சாப்பாடு சாப்பிட்டு வந்துடுவோம். ஸ்கைப்பால் என்னன்னு தெரியல. நேற்று நம்ம சின்ன கச்சா சொல்ல மறந்துட்டேன். இந்த மேய்ச்சிட்டு இதுலேருந்து வெளியே வந்தேன். ஒரு 4 மணிலேருந்து சாணி போட மாட்டாப்புல கத்திருச்சு. அந்த நேற்று சாயந்தரம் லைட்டாக ஒரு சாரம் விழுந்துச்சுங்க. அதுலேருந்து அப்படியே சூடு ஏறுனால அவளுக்கு சாணி போடல, கத்தி குமிச்சிட்டா. ஆனால் அசை போடுறது ஒன்றுமே செய்யலை. ஆனால் நைட்டு 7 மணி வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தா. கொஞ்சம் பரவாயில்லைங்க, இப்போ சரியாயிடுச்சு. வேப்பங்குலையை கொஞ்சம் கொஞ்சமாக சாயந்தரம் போய் கொஞ்சம் கட்டி விட்டேன். கொஞ்சம் நல்லா இருக்கா என்னன்னு தெரில. அந்த சூடுக்குங்க. இப்போ கூட நிற்கும் போது வெயில் நல்லா அடித்தாலும் பரவாயில்ல, எப்படி சொல்ல, அந்த மூடி ஒரே மோடமாக போட்டிருக்கா. அதனால் சூடாக வருதுங்க. கீழேருந்து நிற்க முடியல, வெறும் அனலாக இருக்கு. பேசிக்கிட்டே அனலாக இருக்குங்க. அதனால் ஆடுக்கு ரொம்ப கழிச்சல் வருது. கழிஞ்சிட்டா ஒரே நல்லா கத்திட்டா அந்த ஆறு கவுரு. அவள் எப்படி கத்துற கத்துனா, ஏ ஆத்தே இந்த வர அவரு தற்காலா. ஏ சின்ன கச்சா சின்ன கச்சா இன்னும் அப்படி தாங்க இருக்கா. அந்த கோமியம் பெய்யும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாணி வரும்போது கொஞ்சம் கத்துறா. சூடு, அதனால் சூடு தாங்க முடியல பயவலிக்கு, ஹீட்டாக இருக்குது. நான் சரசே டைனோசரஸ் மாதிரி ரொம்ப புல்லே இல்லாத மாதிரி பாலைவனத்தில் நிற்கிற மாதிரி எப்படி மேயாமல் இருக்கா அவரு. இன்னைக்கு சாரம் விழுந்துக்கிட்டே இருக்கனால ஆடெல்லாம் நிற்காம ஓட்டம் பிடிக்குது. அதனால் அவங்க மேய மாட்டாங்க சரியா. செம்பரி ஆடை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க பாரு. நம்ம கொம்பனும் கபாலியும் அங்கே ஒரு ஆடு வெள்ளாடு 2-3 ஆடு விரட்டுச்சு. அந்த நினப்பில் தான் ரெடியாக நிற்கிறான் பாரு. பார்த்தேன் கேம்பன் கேம்பன் கொம்பன் என்ன ஆடு வரட்ட பாப்பறியா? ஒழுங்கா மேய், ஏற்கனவே பட்டினியாக இருக்க, நல்லா மேய், நல்லா பார்த்துக்க. மணி 3 மணி ஆக போகுது. இந்தா பிடிச்சிக்கா திண்டுக்கா, ஓடியா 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 ஓடியா. தா தா வேப்பங்குளம் வர்றா. இவனு தின்ன மாட்டேன்றாங்க, வேற ஒருத்தன் கூட வேணான்றாங்க. இந்த முத்துன கொலை தான் பார்த்துடுறாங்க, இளங்கொலை அவ்வளோ தின்ன மாட்டேன்றாங்க. இதுன்னா அந்த லைட்டாக வளைச்சு விடுவோம். இந்தா நண்டே ரீஸ் அப்படி கேளு, வாய் திறந்து கேளு. முத்துன கொலை வர முடியாது. இந்தா தின்னுங்க, ஓடியா ஓடியா. நான் மூந்து பார்க்குறீங்க, இதையும் தின்ன மாட்டேன்றாங்க. கருக்குன்னு தின்னுங்கடா. சின்னக்கச்சா இதுவும் தப்பான முடிவு எடுத்துடாத, இன்னும் வாழ்க்கையில் வயசு இருக்கு, நீ வாடுக்கு தவி நீ வாடு டைவை போட்டு விட்றாத. சிலுக்கு சின்ன போட்டு சிலுக்கு, நீயும் குமரி பொண்ணு, என்ன வயசு இருக்கு, தப்பான முடிவு எடுக்காத, இதாக இருந்தாலும் பேசி எடுத்துக்கிடுவான், சொன்னா கேளு. சிலுக்கை ஏ சின்ன போட்டு சிலுக்கு. சா கிணத்த எங்கே கொம்பு கால் ஏறி பார்க்குறது பாரு. இவ எப்படி நிற்கிறா பத்தியா? இவெல்லாம் சேனை குட்டின்னு நம்ப முடியுதா? எங்கனாலும் காலை போட்டு நிற்கிற பார்த்து நில்லு கிணறு. இந்த மேட்டில் அந்த அளவுக்கு குழக்கம்பு எதுவும் இல்லைங்க. அவர் பசங்க இந்த இறங்கி 2-3 கொடியை தான் நிற்கிறேன், பார்த்து நில்லு கரடே பார்த்துக்கான. சின்ன கிணறு தான் இருந்தாலும் முள்ளாக இருக்குது, எங்கிட்ட ஏறுறது எசவே இல்லாமல் இருக்குது. ராகுலே பார்த்து மோனிக்கா பார்த்துக்க, டைவ் போட்டுறாத. இந்த ஒன்று தான் நல்லா இருக்கு கொடி, மற்ற எதுவுமே இல்லை. மற்றபடி சும்மா வெறும் இந்த கொலையாக தான் இருக்குது, இந்த சங்கம் முள்ளாக இருக்குது. இரு வரேன் வரேன், சீக்கிரம் தரி தரி தரி. ஆ அடுத்து அடுத்து கொஞ்சம் பின்னாடி பாரு. ஏன் கரடி பின்னாடி போ, அந்த திருடாங்க இவர் தின்னு தான் இருக்கு ஒரு நல்லா கொப்பு முத்திர கொலை எத்தனை அதைத்தான் அவராய்ப்பா எல்லாம் கொலையில் தொட மாட்டேன்றாங்க. ஒரு தலைக்கு மேலே இருக்கிற கரடே மூஞ்சி மேலே காலை வச்சுக்கிருக்க கரடே. ஏ காலை ஏறி வலிக்குது தோள்பட்ட. ஏ ஆத்தா இந்த பிதி பிதிக்கிறாளுங்களே, அந்த கொலை தும்பாளா இதை தின்னுக்கு இருக்காளுங்க. ஏய் சீக்கிரத்தின்னு பின்னாடி யாரு இருக்கா? சித்தப்பு நீமா வலிக்குது சித்தப்பு, என்ன ஆளை விடுங்க சீக்கிரத்துன்னு, என்ன ஆளை விடுங்க. யாத்தே இந்த மீன் மேய்க்கிறாங்கப்பா. தின்னு விட்டா சித்தப்பா விழுந்துடாத, பிடிச்சிக்க பிடிச்சிக்க. பிடிச்சி தின்னு தின்னு. காலி விடுங்க. என்ன காலி விடாம இருக்காங்களா? அடப்பாவீங்களா, சீக்கிரம் தின்னுடா. கரிச்சு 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 தின்ன விடாமா. அவ்வளோதான். நரி எப்போ வந்து கேட்குற நரி நரி கேட்டா இந்தா நரி தின்னு. ஏறி இல்லை கரிச்சு கரிச்சு கடிங்கிறான். முத்தின கொலை ஸ்கைப்பால் வந்துட்டா ஒரு களத்தில் இறங்கிட்டா. கோகோ கொரியா என்ன பண்ணிக்கிருக்க? இரு அவளை கிட்ட போய் என்ன பண்ணும், பேசாம இருங்க. என்ன பண்ணும் பாரு. பாயா இருக்குல்ல, அப்புறம் என்ன உள்ள விழுத்துருவ பாயா இருக்கு, அப்புறம் அங்கே நிற்கிற. ஏய் ஜூலை நீ உன்னை தானே பார்த்துட்டு போகணும். யாத்தே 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 அங்கே கொம்பு கால் நிற்காதன்றேன், அங்கே தான் நிற்கிறது. மாயக்கா மைக் செட் மாயக்கா இங்கே வாடி. இங்கே வாரு, முறுக்கெல்லாம் நனைஞ்சு வச்சு இந்த எடுத்துக்க. இந்த இருக்கு ஒரு மாயக்கா, இந்த இங்கே வர்றி. இந்த இல்லை வேணாமா பர்றா வேணான்ட்டு எவனும் போகிறாங்க வர நனைஞ்சு வச்சா அதனால வேணாமா யாருக்கும். இருறா நீ மட்டும் எடுத்துக்கிட்டே என்ன அவங்களா வேணாமா? இந்த இருக்கு ஒரு மொத்த கொத்து இருவாரு மொத்தம் எடுத்துக்கிட்டு வந்தோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று இந்தரா உனக்கு ஒன்று இந்தா ரெண்டு ஆனாட்டு உனக்கு ஒன்று. நீ தின்னுக்கிறியா? இந்தா கன்னிக்குட்டி நீ தின்னுக்க, உனக்கு ஒன்று. முடிய வாடா ராகுலே, ராகுல் இங்கே போடுறா, மேலே போடுறா கிருக்கா இங்கே போடுறா. அடா போடா. இந்த கண்ணுமை நீ ஒன்று எடுத்துக்கா. ஏ கோகோ குறியா அதை கீழே ஓட்டாவளே. ஓடியா ஓடியா ஓடி ஓடி. இந்தா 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 வளர்ந்தா வளர்ந்தா ஓடியா. மைக் செட் மாயக்கா இந்தா இந்தா ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. இந்தா மாயக்கா எடுத்துக்கிறீ, எடுத்து கூறுறீ. வேணான்றா இந்த நீ எடுத்துக்க. ஆளுக்கு ஒன்று இந்த எடுத்துக்க எடுத்துக்க. அவ்வளோதான் அவ்வளோதான், காலியாக போச்சு. அப்படி தண்ணி அப்படி தண்ணி ஏறி ஜூலை ஏறி தின்னு பாருங்க பாரு. நல்லா கருவச்சி எப்படி ஏறி நின்றுருக்கா. அந்த காஞ்ச பட்டையில் அமுக்கி விட்டேன். இப்போ இவளை எக்கு போட்டு நான் தின்றாளுக்கு. நல்லா கொடி, இந்த கொடி நல்லா தொட்டப்போ இது ஒரு பால் மாதிரியே வரும். இந்த வருதா நல்லா பால் மாதிரியே வருங்க. நல்லா பால் சத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பேருன்னு தெரில. கூகுளில் பார்த்தா அடித்து பார்த்தா கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். நம்ம டைனோசருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிடிக்கும் அவளுக்கு. பூ பூத்துருது, பூவே வேறு மாதிரி இருக்கும். நான் காட்டிருப்பேன் உங்களுக்கு. நல்லா இருக்கா, வித்தியாசமாக இருக்குது. பசங்க எப்படியோ திண்டுக்கா ஒருத்தனை பிக்க வச்சுக்கிறான். தட்டு பண்ணு ஓடி ஓடி ஓடி. இந்தா வாடா மைக்கு. கச்சா மாடு முட்டை போப்புது பார்த்துக்க, ஒன்றை நோக்கி தான் வந்துக்கிருக்கு. எப்போ முட்டும் தெரியாது. வருது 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 முட்டை போகுது. ஆத்தே ஆத்தே ஆத்தே. கிடமாடுக்கு நெத்து கொடுத்தா நல்லா திங்குங்க சீமனத்து. இந்தா இந்தா திம்பியா இந்தா இந்தா இங்கே வரு. இந்தா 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 தின்னு கீழே வரு. ஆத்தே ஆத்தே என்ன இந்த பையன் பயப்படுற? கீழே வரு. இந்தா பொழுதுனே அது வேணான்றுச்சு, நீ தின்னு. உனக்கு வேணாமா? கீழே கீழே போடு. இந்தா நீ திம்பியா? இந்தா இந்தா. இது கீழே பார்க்க மாட்டேங்குது. எங்கே இருக்க? இந்தா இந்தா வரேன் வரேன் வரேன். எங்கிட்டே ரெண்டு கத்திக்கு இருக்கா? வரேன் வரேன் இந்தா வரேன் வரேன். மயக்கா இங்கிட்டு இருக்கா? இந்தா இந்தா இங்கிட்டு இருக்கா? சவுண்டு மட்டும் கேட்குது. வந்துட்டியா? நான் கூட முழு எங்கே இருக்க? இந்த வரேன் வரேன். இங்கிட்டு வந்தா வருது. ஆத்தை மாடு கண்டு வாட்டிச்சா அப்படி சொல்லு. அதே என்னடா நான் பார்க்குறேன். ஆத்தே மாயக்கா ஆத்தே முட்டை போகுது போ. அது போயிடுச்சு, அந்த போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு. முடி முடி முட்டை போகுது முட்டை போகுது. பயந்துட்டா பயவில். இந்த ஒரு கண்டு எப்படி கூட்டத்தை விட்டு போச்சு. பயவில் அங்கிட்டு கிட்ட தெரியுது. அது எல்லாம் அங்கிட்டு நல்லா மேய்ச்சிக்கு இருக்குது. சத்தமாக பண்ண கூடிய வா வா இந்தா. ஹா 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 அத்தே அத்தே முட்டை போகுது. ஹா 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 ஹா. தே கோகோ முட்டை போகுது. முடிய உம்சே ஸ்கை போலே வா இந்தா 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 இந்தா. அது அங்கிட்டு போயிடுச்சு. மாடு பார்க்கல. அப்படியே கிழக்க போ, நேராக போவேன். அப்படி போனேன்னா அங்கிட்டு பார்த்துருவேன். ஓடு, அங்கிட்டு போகாத, அங்கிட்டு ஒன்றும் இல்லை. ஓடு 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 ஓடு. ஆ கரெக்டாக போகுது. தள்ளிக்கிறா தள்ளிக்கிறா தள்ளிக்கிறா. அதான் அதான் ஓடிட்டாங்க. ஓடிடுச்சு, வாத்திருச்சுங்க, வாத்திருச்சு, வாத்திருச்சு, ஓடிடுச்சு. நல்ல வேலை செனக்குட்டி முட்டை திருச்சி கருவாச்சி. நல்ல வேலை செனக்குட்டி ஒன்று ஒன்று விளையாட்டுக்கு முட்டி போடும் கிடா மாடுக. அதுக்கு தான் உஷாராக பார்த்துக்கிறேன். சரி நண்பா, இப்போ நாங்கள் 4 மணிக்கு கிளம்பி விட்டோம். எங்கள் வீட்டுக்குன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கெல்லாம் கிடையாது. நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் மழை வச்சனால அந்த உழுதுல கொஞ்சம் நல்லா புல் முளைச்சிருக்கு. அந்த புல்லை கொஞ்சம் கொலக்கம்பை கடிக்க ஒரு வெள்ளாட்டுக்கு, அதனால தான் அங்கே தான் கிளம்பி. அதனால இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க நீங்கள் ஒரு லைக்காக போட்டுருங்க, பிடிக்காதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை அடுத்த வீடியோ சந்திக்கும் பாரு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா கிளம்பலாமா? வளர்ந்தா ஏன் வளர்ந்தா வாடி போகலாம்.